தூண்டு சுடரணைய சோதி கண்டாய். பெருமான் தூண்டு சுடர்னா ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கின்ற சுடர், இப்பொழுது எரிகின்ற சுடர், இனிமேலும் எரியக்கூடிய. ஆகையால தூண்டு சுடரணைய சோதி கண்டாய். அதேதான் நாவுக்கரச பெருமான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல் அக விளக்கது நல் அக விளக்கது. நல்லக விளக்குன்னா மனத்துல குப்பை இருந்தா குப்பையில போய் நாம எங்கேயும் குப்பை மூட்டில போய் நாம உட்கார மாட்டோம். மனத்திலே அழுக்கான அந்த அழுக்குகள் அழுக்குகளாக இருக்கக்கூடிய மற்ற சமாச்சாரங்களை எல்லாம் நீக்கிட்டோம்னா மனதை சுத்தப்படுத்தினோமானால் பெருமான் தானாக வந்து அமர்ந்து கொள்வார். அதற்குத்தான் பெருமான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கதுன்னார். நல்லக விளக்குன்னா அந்த நல்ல மனத்திலே பெருமான் குடிகொண்டிருப்பார். நல்லக விளக்கது நமசிவாயவே அப்படின்னு அந்த நமசிவாய பதிகத்துல சொல்லுவார். அந்த நமசிவாய பதிகமே உருவானது பெருமானை சாதாரணமாக பெரிய கல், மிகப்பெரிய கல்லிலே இந்த அமணர்கள் கட்டி அதை அவரை கடலிலே எரிந்து விடுகிறார்கள். அந்த கல்லானது தெப்பமாக மிதந்து பெருமானை கரையேற்றுகின்றது. அப்படி பெருமான் அவர் உருகி இந்த சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும நற்றுணை ஆவது நம சிவாயமே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே. அதாவது மலை போல பாவங்களை நாம் செய்கின்றோமா? நம்ம பிற